ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஆயுள் ஆயுள். இறைவான் என்னை எப்பொழுது அழைப்பாய், இறைவான் நான் அங்கு வந்து விடுகிறேன். யார் ஒருக்கு கஷ்டம் வந்தாலும் உலகில் வாழ வேண்டும் என்ற எண்ணங்கள் உருவாகாமல், இந்த துன்பத்தை தாங்காமல் இறைவனிடம் செல்வதற்கு வழிவாய்க்க தேடி மக்கள் அலைவாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயுள் காரம் என்பது நம்முடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம். 8ஆம் இடம் என்பது ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அந்த 8ஆம் இடத்துக்காரன் லக்னத்திலே இருந்தால் அவனே அவனுடைய ஆயுளை மறித்து கொள்வான். ஆயுள்காரகன் 6இல் இருந்தால் நோய்வாய்ப்பட்டு இறப்பான். ஆயுள்காரகன் 12 கட்டத்தில் இருக்கும் இடத்தை பார்த்தே அவனுடைய ஆயுளை நம்ம நிர்ணயிக்கலாம். ஆயுள்காரகன் சூரியனாக இருந்தால் நெருப்பால் இறக்கிறான், சந்திரனாக இருந்தால் தண்ணீரில் இறக்கிறான், செவ்வாயாக இருந்தால் ஆக்சிடென்டாக இறக்கிறான், ராகுவாக இருந்தால் விஷம் குடிச்சு இறக்கிறான், கேதுவாக இருந்தால் தூக்கு போட்டு இறக்கிறான். அப்படி ஆயுள்காரகன் யாரோ அவன் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறானோ, ஆயுள்காரகன் பாக்கியாதிபதி வீட்டில் இருந்தால் அவன் பொண்ணு பொருள் பிள்ளை குட்டி ஆக பேரன் எடுத்து பூட்டி எடுத்து பெருமையாக 7 ஜெனரேஷன் வாழ்கிறான். அப்படி ஆயுள்காரனுடைய இடத்தை பொறுத்து, அவருடைய அம்சத்தை பொறுத்தும் அவருடைய டிகிரியை பொறுத்தும் நாம் ஆயுளை நிர்ணயிக்கலாம். ஆயுள்காரன் டிகிரி குறைந்திருந்தால் மனிதர்கள் சொத்துக்களை பிள்ளைகளுக்கு சமபங்கு வைத்து அமைதியாக ஒதுக்கிவிட வேண்டும். நாம் நாளை இருப்போம் நாளை இருப்போம் என்று நிறைய இடங்களை சாவ மாட்டான்னு கிழவனார்கள் சாவி கொத்தையை இடுப்பில் வச்சுக்கிட்டு நான் சாக மாட்டேன் என்று கடைசி முடியை வாதாடி திடீர்னு ஒரு நாள் இறந்து அந்த சொத்துக்கள் பராமரிக்காமல் நிறைய குடும்பங்களில் சிதறி கிடக்கு. ஆகவே ஆயுளை நாம் கண்டெடுத்து நாம் நம்முடைய குடும்பத்திற்கு நம்முடைய செல்வாக்கை பயன்படுத்தி நல்ல முறையில் சொத்துக்களை பிரித்து வாழலாம். ஆகவே யோசனை பண்ணி ஆயுளை நல்ல முறையை என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஆயுளை மட்டும் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய எனக்கு நிறைய இருக்குது. ஆயுள்காரகன் எந்த டிகிரி இருக்கானோ அந்த ஊரில் இறப்பான்.
நான் அதனால் என் ஆயுளை பற்றி உங்களுக்கு கேட்டால் சொல்கிறேன். இப்பொழுது எல்லாரும் படிப்பு, எல்லா பிள்ளைகளும் டாக்டர் ஆகணும். நம்ம பிள்ளை என்ன படிக்கும் என்ன படிக்கணும்னு குழம்ப வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் புதன் நல்லா இருந்தால், 10ஆம் இடத்துக்காரன் சூரியனாக இருந்தால் அவன் டாக்டர் ஆயிடுவான். 10ஆம் இடத்துக்காரன் செவ்வாயாக இருந்தால் அதிகாரி, கலெக்டர்கள், IAS, அமைச்சராவான். 10ஆம் இடத்துக்காரன் புதனாக இருந்தால் ஆடிட்டர் ஆவான். 10ஆம் இடத்துக்காரன் சுக்கிரனாக இருந்தால் கலைத்துறையில் தேர்ச்சி பெற்றிருப்பான். 10ஆம் இடத்துக்காரன் குருவாக இருந்தால் வக்கீலாகவோ ஜட்ஜியாகவோ வாத்தியாராகவோ இருப்பான். இப்படி 10ஆம் இடத்தை பொறுத்தே பிள்ளைகளுடைய படிப்பை நாம் தேர்ந்து அதுக்கு தக்கனபடி பிள்ளைகளை பல இடத்துல சேர்க்க வேண்டும். ஆகவே ஆயுளையும் தெள்ள தெளிவாக சொல்லலாம், வேலையும் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை மட்டும் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கண்டிப்பாக அனுப்பினால் இப்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையே 12 கட்டத்திலையும் எப்படி இருக்கும் என்பதை ஒரு 1000 ரூபா அனுப்பினால் 12 கட்டத்தையும் லக்னாதிபதி எப்படி இருப்பார், தனாதிபதி எப்படி இருப்பார், இப்படி 12 கட்டத்துடைய பலனை நான் கண்டிப்பாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன். இது ஒரு 40 நாள் இந்த ஒரு இனமாக மக்களுக்கு 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்குள்ள இந்த ஜோதிடத்தை மக்களுக்கு 1000 ரூபாய்க்காக சொல்ல விரும்புகிறேன். நம்பரை குறித்து கொண்டு உங்களுடைய 12 கட்டத்துடைய மொத்த பலனையும் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டு நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் தெளிவடைந்து கவலை இல்லாமல் பணம், மனம், குடும்பம் எல்லா பாக்கியத்தையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால் இது ஒரு சான்ஸு. ஒவ்வொருத்தரும் என்னுடைய ஃபோனுக்கோ இதுக்கு 1000 ரூபா அனுப்பினால் எல்லா 12 கட்டத்தையும் விவரமாக சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை சுபட்சம் பண்ணுகிறேன் என்பது தெள்ள தெளிவான ஒரு முடிவு.